Hi friends, welcome to S H Samayal and vlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணும் கடவுளை வேண்டி கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு ஒரு ருட்டீன் வீடியோ தான், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சது பிறகு அரிசிக்கு வந்து உள்ள வச்சுட்டேன். தண்ணி கொதிச்சு கொண்டிருக்கு, அரிசி கழுவி போடணும். அப்படியே இன்றைக்கு சமையலுக்கு தேவையான சாமான்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இன்றைக்கு வந்து டின் ஃபிஷ் தான் குழம்பு வைக்க போகிறேன். மற்றது மைசூர் பருப்பு கழுவி வச்சுருக்கிறேன். மைசூர் பருப்பும் முருங்கங்காயும் போட்டு பால் கறி வைக்க போகிறேன். முருங்கங்காயும் வடிவாக கட் பண்ணி கழுவி வச்சுருக்கிறேன். இப்போ பருப்புக்குள்ளே ஆட் பண்ணுறேன். விட்ட தண்ணி கொஞ்சம் பத்தாது, அப்போ தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணுறேன் வேகிறதுக்கு. ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். மூன்று பல்லு பூண்டு அதையும் கட் பண்ணிட்டு ஆட் பண்ணுறேன். பருப்பு ஆட் பண்ணுற வடிவாக வாய்வாக இருக்கும், அதால் பூண்டு ஆட் பண்ணுறேன். ஒரு துண்டு வெங்காயத்தையும் கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். இன்றைக்கும் வந்து எனக்கு டாக்டர் அப்பாயின்மெண்ட் இருக்குது மூன்று மணிக்கு பின்னேரம். அப்போ இப்போவே டக்குண்டு சமைச்சிடுறேன். ரம்பையையும் ஒரு துண்டு ரம்பையை சின்ன நான் கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். இப்போ இதை வந்து வேக வைப்போம். வெந்தது அப்புறம் என்ன செய்வேன்னு பார்ப்போம். இப்போ குழம்புக்கும் வெங்காயத்தை கட் பண்ண போகிறேன். சமைக்கிறது வந்து நேரம் போகாது, சமைச்சிட்டு சாப்பாடு கொடுக்குறது தான் மகனுக்கு குறைஞ்ச ஒன்றரை மணி நேரமோ ஒரு மணி நேரம் தேவை. ஹாஸ்பிட்டலில் ஒன்றும் இல்லைன்னா பிரச்சனை இல்லை, எவ்வளோ நேரம் முன்னாலே இருந்து கொடுக்கலாம். இப்போ ஹாஸ்பிட்டலால் அதே ஒரு டென்ஷனாக இருக்கும். இப்போ வெள்ளை நேரம் சமைச்சிட்டோம்னா டைம் ஒதுக்கி அவருக்கு சாப்பாடை கொடுத்துடலாம். அவர் சாப்பிடாமல் இருந்தால் இனி அது அதை விட டென்ஷனாக இருக்கும். உதவி இருந்தால் ஓகே, நாங்களே எல்லாம் செய்கிற முடிவை ஒன்றும் செய்ய இயலாது. இப்போ வெங்காயத்தை கட் பண்ணுவோம். டின் ஃபிஷ் குழம்பு தேவையான எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டேன். இனி குழம்பையும் கையோட கூட்டி வைக்க போகிறேன். குழம்புக்கு வந்து அடுப்பில் சட்டி வச்சுருக்கிறேன். சட்டி சூடாயினது பிறகு ஆயில் ஆட் பண்ணுறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணுறேன். கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணுறேன். ரெண்டு நெட்டு கருவேப்பிலை, ஒரு துண்டு ரம்பையை சின்ன நான் கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். அஞ்சாறு பல்லு பூண்டை சின்ன நான் கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். அதோடைய ஒரு வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். வெங்காயம் எல்லாம் உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி போடலாம். நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
வெங்காயம் வந்து வதங்கி கொண்டிருக்கட்டும். டின் ஃபிஷ்ஷை உடைச்செடுப்போம். கத்தியை கொடுத்து இப்படி செஞ்சுட்டு இது செஞ்ச வேண்டாம், இது செய்யும். அதுக்கு பிறகு இந்த தண்ணியை முதல்ல ஊற்றிட்டு வெடுக்கு மணக்கும். இந்த தண்ணியை ஊற்றிட்டு ஓப்பன் பண்ணி எடுப்போம். சிலர் வந்து இந்த தண்ணியோடையே சமைப்பினம். தண்ணியோட சமைச்சா கொஞ்சம் வெடுக்கு மணக்கிற மாதிரி இருக்கும். நான் தண்ணியை வடிச்சிட்டு தான் எடுக்கிறேன். நான் இப்போ இதுக்குள்ளே நடுவில் முள் இருக்கும். சைடில் உள்ள முள் எல்லாத்தையும் கையால் அப்படி வலிச்சு எடுத்துட்டு சைட்லேயும் இருக்கும் நடுவுலையும் இருக்கும். இந்த கையால் பிளந்தோம்னா நடுவில் முள் இருக்குது. இந்த முள்ளையும் எடுத்தோம்னா சரி. இது மாதிரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணினது பிறகு பார்ப்போம். இப்போ எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இனி என்ன செய்வேன்னு பார்ப்போம். வெங்காயமும் நல்லா வதங்கி வந்துட்டு குழம்பு மிளகா தூள் ஆட் பண்ணுறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகா தூள் ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. நான் ரெண்டரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். தேங்காயோட ரெண்டாம் பால் மூன்றாம் பால் வந்து அரை கப் அளவுக்கு ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த அளவு குழம்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு பழப்புளி எடுத்து வச்சுருக்கேன், கரைச்சி ஆட் பண்ணுறேன். உங்களோட புளிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. தேவையான அளவுக்கு உப்பு கல் ஆட் பண்ணுறேன். இப்போ சுத்தம் செஞ்சு வச்சுருக்கிற டின் ஃபிஷ்ஷை வந்து ஆட் பண்ணுறேன் குழம்புல. யாருக்கெல்லாம் டின் ஃபிஷ் குழம்பு பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு டின் ஃபிஷ் குழம்பு அந்த மாதிரி பிடிக்கும். டின் ஃபிஷ் குழம்பை வந்து புட்டோட, இடியப்பத்தோட, நூடிஸோட எல்லாத்தோடையுமே சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். ஒரு தக்காளி பழத்தை கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணியிருக்கிறேன். தக்காளி பழத்தையும் ஆட் பண்ணுறேன். வெங்காயம் வதங்கின பிறகு வெந்தயம் ஆட் பண்ணினான். வெந்தயம் வந்து வீடியோவில் வந்து ரெக்கார்ட் ஆகையில் அதுக்கு பிறகு தான் தூள் போட்டேன் நான். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை கொதிக்க வைப்போம். இதை பருப்பு கறி ஒருக்கா பார்ப்போம். பருப்பு நல்லா வெந்து வந்துட்டு பருப்பை அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ பிளட் செக் பண்ணுற டைம் வந்துட்டு செக் பண்ணிவிட்டு வந்து தான் பருப்போட அளவில் பார்க்க போகிறேன். பிளட் செக் பண்ணிவிட்டு வந்து கால் கப்பை விட கொஞ்சம் குறைவாக பாலுன்னு ரெண்டு ஆரஞ்சும் எடுத்துருக்கேன். இதுதான் ஃப்ரூட்ஸ் டைமுக்கு சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். குழம்பு கறியும் வந்து நல்லா கொதிச்சு வந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன். இப்போ பருப்பு கறிக்கு வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேன்.
தேவையான அளவுக்கு உப்பு கல் ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். தேங்காயில் முதல் பால் ஆட் பண்ணுறேன். எந்த அளவு பால் விடணுமோ அதுக்கேற்ற மாதிரி விட்டுக்கொள்ளுங்க. நல்லா இருக்கும், மிக்ஸ் பண்ணி விடுவேன். பருப்பு கறி வெந்துட்டு சாப்பிட்டுட்டு வந்து செய்ய வேண்டாம். அதுக்கிடையில் மகன் வந்து தட்டையெல்லாம் இதாகி வச்சுட்டார். ஜோக்கட்டை கொடுத்து நான் ஊற்றி அப்போ கையோடு அவரை குளிப்பாட்டிட்டு வந்த வடிவா கொஞ்சம் லேட்டாக போயிட்டு இப்போ வந்து அவரை குளிப்பாட்டினதுக்கு அப்புறம் தான் பருப்பு கறியை ரெடி பண்ணுறேன். ஒரு நட்டு கருவேப்பிலையும் ஆட் பண்ணுறேன். இப்போ இது கொதிச்சுச்சேன்டா பருப்பு கறியும் வந்து ரெடி. இன்றைக்கி குக்கும்பர் சலாட் செய்ய போகிறேன். அதுக்கு உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய வீடியோவில் காட்டியிருக்கிறேன். கட் பண்ண பிறகு சலாடை போட்டுட்டு காட்டுறேன். லஞ்ச் வந்து முடிஞ்சு சுட சுட சிவப்பரிசி சோறு. இது வந்து என்னோட கூடுதலாக எல்லா இதுலேயும் இருக்கும் இந்த சலாட். இன்றைக்கு யாராவது புதுசாக வீடியோ பார்த்து சேனல்னு சொன்னால் அவங்களுக்காக சொல்கிறேன். குக்கும்பர், வெங்காயம், தக்காளி சின்ன நான் கட் பண்ணி போட்டு ஜோக்கட் உப்பு போட்டு பிரட்டி வச்சுருக்கிறேன். மீன்டின் குழம்பு, முருக்கங்காய் பருப்பு போட்டு பால் கறி. பன்னெண்டு மணிக்கு முதல் முடிச்சிட்டேன். மூன்று மணிக்கு எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் இருக்குது. மகனுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து முடித்தது பிறகு வெளிக்கிட போகிறோம். வெளிக்கிட்டு பிறகு என்ன செய்கிறன்றதை பார்ப்போம்.
இன்றைக்கு தான் கைனகாலஜிஸ்ட் டாக்டரோட கடைசி அப்பாயின்மெண்ட். இனி வந்து நெக்ஸ்ட் ஹாஸ்பிட்டல்லாம் டாக்டரை மீட் பண்ணுவோம். சின்ன ஒரு ஷொப்பிங்கும் போயிட்டு பார்க்குக்கும் போனாங்க. இன்றைய ஷொப்பிங்கில் வந்து ஒரு வாட்டர்மெலன் வாங்கினாங்க. அப்படியே வாழைப்பூ, மாதுளம்பழம், தேசிக்காய், முட்டைக்கோஸ், மற்றது டூத் பேஸ்ட்டும் டூத் ப்ரஷ்ஷும் ஒன்று வாங்கினது. வாட்டர்மெலனும் மாதுளம்பழமும் வந்து இந்த ரோட்டு கடையில் வச்சிருந்து ஒரு அண்ணா விற்றவர், அவர்கிட்ட வாங்கினது. அடுத்த நாள் பகல் கறிக்கு வந்து கணவாயும் வாங்கி கொண்டு வந்தது கையோட. கனடாலையும் இப்போ வேலை வாய்ப்புகள் வந்து சரியான குறைவு. அதால் நிறைய பேர் வந்து ரோடுகளில் வந்து ஈவினிங் டைம்களெல்லாம் இந்த பழங்கள், மரக்கறிகள் எல்லாம் கொண்டு வச்சு விற்கிறாங்க. அப்படியானவங்கள்ட்ட தான் இன்றைக்கி வாட்டர்மெலனும் மாதுளம்பழமும் வாங்கினான். இந்த கிளிக் வந்து பார்க்க போனதையும் வீடியோ எடுத்தேன்னா அதுலேயும் ஒரு சின்ன துண்டை இதில் ஆட் பண்ணுறேன். இப்படித்தான் என்னோட இன்றைய பொழுது வந்து போனது. இந்த வீடியோவை பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வரைக்கும் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி ஆதரவு தர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.